என் செல்ல குழந்தையே, பேரதிர்ஷ்ட செய்தியினை இன்று உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு நெருக்கமான பெண் ஒருவள் இன்று உன் இல்லத்திற்கு வருகின்றாள். அவளை நீ உன் இல்லத்தில் பார்க்கும் பொழுது அவளினுடைய பாதத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை மட்டும் நீ வைத்துவிட்டு அவளிடத்தில் நீ உனக்கான உதவியை கேள். நிச்சயமாக இன்று அந்த பெண் மறுக்காமல் உனக்கு செய்து கொடுப்பாள். அந்த பெண், இவள் நமக்கு எத்தனை மரியாதையை கொடுக்கிறாள், இவன் நம்மை எந்த அளவிற்கு நேசிக்கிறான் என்று சொல்லி நீ கேட்ட அந்த விஷயத்தை நிச்சயமாக உனக்கு செய்து கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால்தான் இன்றே உனக்கு இதை என்னவென்று சொல்லிவிட வேண்டும் என்று இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வெள்ளிக்கிழமை என்பது எப்பொழுதும் தெய்வங்களுக்கு உகந்த நாள். இந்த நாளில் நாம் எந்த ஒரு விஷயத்தை மனதாரச் செய்து விட்டாலும் அந்த விஷயங்கள் நமக்கு கோடான கோடி பலன்களை கொடுக்கும். அதிலும் குறிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு உரிய கிழமை அல்லவா? மேலும் இன்றைய தினம் சுக்கிரவாரம் என்பதனால் சுக்கிர பகவானை வழிபாடு செய்வதற்கும் உகந்த கிழமையாகத்தான் கருதப்படுகின்றது. இவர்கள் இருவரையும் வழிபாடு செய்வதன் மூலமாக உன் வாழ்வில் பலவிதமான நன்மைகள் எல்லாம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரினுடைய அருளை பெறுவதற்கும் செல்வ நிலை வாழ்க்கையில் உருவாகுவதற்கும் ஆணி மாதத்தின் முதலாவது வெள்ளிக்கிழமையான இன்று நிச்சயமாக நீ சில விஷயங்களை உன் வீட்டில் செய்யும் பொழுது அது உன்னுடைய வெற்றியாக உன் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்கும் தனிச்சிறப்பு உண்டு. அதனால்தான் பலரும் வெள்ளிக்கிழமை அன்று மட்டுமாவது தீபம் ஏற்றி வழிபாடு செய்வார்கள். அதிலும் குறிப்பாக மகாலட்சுமி தாயானவளுக்கு பிடித்த முறையில் நாம் பூஜை செய்யும் பொழுது மகாலட்சுமியே நம் வீடு தேடி வருவாள் என்று தானே கூறப்படுகின்றது. அப்படியானால் இன்று உன் இல்லத்திற்கு வரக்கூடியவள் மகாலட்சுமி தாயானவள் என்பதனை நீ தெரிந்து கொண்டாய். அப்படி மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பூஜையை செய்வதற்கு அவர்களுக்கு பிடித்த பொருளை நீ உன் இல்லத்தில் வாங்கி வைக்க வேண்டும். மிகவும் எளிதில் கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி மகாலட்சுமி தாயாரினுடைய அருளை நீ பெறும் முறையை பற்றி தெரிந்து கொள். என் குழந்தையே, மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்காக சில பொருட்களை வெள்ளிக்கிழமை அன்று வாங்கி மகாலட்சுமி தாயாருக்கு வைத்து வழிபாடு செய்தோமானால் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும். அதிலும் மிகவும் முக்கியமான குறிப்பிடத்தக்க ஒரு பொருளாக கருதப்படுவதுதான் மகாலட்சுமி தாயானவளினுடைய அம்சம் பொருந்திய கல் உப்பு.
பலரும் காலை நேரத்தில் இதனை செய்வார்கள். ஆனால் அம்மா உன்னை மாலை நேரத்தில் செய்யச் சொல்கின்றேன். எந்த நேரத்தில் செய்தாலும் பலன்கள் உண்டு என்பதனை மறந்து விடாதே. நீ எந்த நேரத்தில் இதை செய்தாலும் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அருகில் இருக்கின்ற கடைக்கு சென்று கல் உப்பை கொண்டு வந்து உன் வீட்டு பூஜை அறையில் வைத்து விட்டால் போதும். என் குழந்தையே, அதை சாதாரணமாக வைக்காமல் ஒரு கிண்ணத்தில் அல்லது ஒரு அகல் விளக்கு, மண்ணாலான அகல் விளக்கில் இந்த கல் உப்பை கொட்டி வைத்து அதன் மீது 1 ரூபாய் நாணயத்தை வைத்து மகாலட்சுமி தாயானவளினுடைய பாதத்தில் நீ வைத்து வழிபாடும் செய்யும் பொழுது அதன் பலன் உனக்கு நிச்சயமாக அதிகமாக கிடைக்கும். என் குழந்தையே, இது மகாலட்சுமி தாயானவளினுடைய பாதத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்ததாக மகாலட்சுமி தாயானவளுக்கு மிகவும் பிடித்தமான பொருட்கள் ஒன்றாக திகழ்வதுதான் மாதுளம்பழம். உன் வராகி எனக்கு பிடித்த பழமும் இதுதானே. இந்த மாதுள பழத்தை இன்று வாங்கி உன் வீட்டு பூஜை அறையில் வைத்து நீ அதை பழங்களாக உதிர்த்து வைக்கும் பொழுது நிச்சயமாக இன்னமும் அவர்கள் விரைவாக உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவார்கள். அதன் முத்துக்களை மட்டும் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தேன் கலந்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக வைத்து விடு. இது இந்த வராகி எனக்கும் பிடிக்கும், நானும் அதனை உட்கொள்வேன். இதனால் மகாலட்சுமி தாயானவளினுடைய அருளையும் இந்த வராகி என்னுடைய அருளையும் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். என் குழந்தையே, இப்படி இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சுக்கிர பகவானினுடைய தானியமாக கருதப்படக்கூடியது வெள்ளை மொச்சை. இதையும் வாங்கி உன் வீட்டு பூஜை அறையில் நிச்சயமாக நீ வைக்கலாம். என் குழந்தையே, இயன்றவர்கள் இந்த வெள்ளை மொச்சையை சுண்டலாக வேக வைத்தும் வைக்கலாம் அல்லது பச்சையாகவும் வைக்கலாம். இது வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய நேரங்கள். எல்லா நேரமும் உனக்கு பேரதிர்ஷ்ட நேரங்கள் தான் என்பதனை மறந்து விடாதே. இந்த பொருட்களுள் ஏதாவது ஒன்றை மட்டுமாவது வைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக நிச்சயமாக மகாலட்சுமி தாயானவளினுடைய அருள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நேரத்திலும் நாம் வணங்குகின்ற தெய்வங்கள் நமக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை முதலில் நாம் புரிந்து வைத்திருக்க வேண்டும். மகாலட்சுமி தாயார் அவளினுடைய அருளை பரிபூரணமாக பெற்று செல்வ நிலை உயர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஆனி மாதத்தில் வரக்கூடிய முதலாவது வெள்ளிக்கிழமை நாளான இன்று இந்த பொருட்களை முழு மனதோடு வைத்து வழிபாடு செய்தால் போதும்.
என்ற செய்தியினை உனக்கு நான் சொல்லியதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இத்தனை பெரிய விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டி காத்திருக்கும் பொழுது அதனை இந்த வெள்ளிக்கிழமையில் நீ விட்டுவிடலாமா? இதையெல்லாம் வேண்டாம் என்றுதான் உன்னால் சொல்லிவிட முடியுமா? உன்னை சூழ்ந்து வருவதும் உன்னை சுற்றி நடப்பதும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனநிலை புரியாமல் உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்துகின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் குழந்தை என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதுமல்லவா? இன்று ஆணி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமை நாள் என்பதனால் இதை நீ செய்யும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணத்தை எல்லாம் நீ எந்நேரமும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நிச்சயமாக நடத்தி தரும் என்பதனை என் பிள்ளை நீ மறக்காதே. உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றியை நான் உறுதியாக தந்து கொண்டே இருப்பேன் அல்லவா? இந்த வாழ்க்கையின் அதிசயத்தை எல்லாம் நான் உனக்கே உனக்கானதாக நிலைப்படுத்தி கொண்டிருப்பேன் அல்லவா? இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கான உண்மைகளுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கட்டுப்பட்டு நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். எதையும் கடந்து என் பிள்ளை தெளிவான நம்பிக்கையை தனக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தும். எப்பொழுதும் உனக்கான வெற்றியை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். உன்னை சுற்றி வருவதும் இந்த வாழ்க்கையில் உன் அம்மா உனக்கு தருவதும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, சரியான விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகள் நடந்து கொண்டே இருக்க வேண்டுமல்லவா?
மேலும் மேலும் பல தெளிவான விஷயங்களும் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும் அல்லவா? அதனால் என் நேரமும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவில் கொண்டு வந்து விட்டாயானால் உனக்கு வரக்கூடிய எல்லாமும் உன்னை என்னாலும் பேரானந்தப்படுத்திக் கொண்டே இருக்கட்டும். என்னாலும் உன்னை சந்தோஷப்படுத்திக் கொண்டே இருக்கும். என் குழந்தையை, நல்ல நாளில் நாம் தெய்வங்களை மனதார வணங்கிவிட்டோமானால், நல்ல நாளில் நமக்கு தெய்வங்கள் நல்லதை நடத்தி கொடுத்து விட்டது ஆனால், நிச்சயமாக இனி எல்லா சூழ்நிலையையும் உன்னால் நல்லபடியாக எதிர்கொண்டு வாழ்ந்துவிட முடியும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக என் குழந்தை உன்னால் உறுதியாக பெற்றுக்கொள்ள முடியும். எதையும் தாண்டிய ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. எதையும் கடந்த ஒரு வெற்றிக்கு உன் மனதை தயார்படுத்தி கொண்டே இரு. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே இருக்கும் பொழுது இனி இந்த வாழ்க்கையின் ஒரு அதிசயத்தை மட்டும்தான் நீ காண வேண்டும் என்றால், அந்த நேரத்தில் நீ பெற வேண்டிய தெய்வத்தின் ஆசிகள் எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய உதவியை கொடுக்கும் அல்லவா? செல்வங்களுக்கு அதிபதியானவள், செல்வங்களை அள்ளி கொடுப்பவள் லக்ஷ்மிதாயானவள். அப்படி இருக்கும் பொழுது அவளை வழிபடுவதில் உனக்கு என்ன கஷ்டம் வந்துவிடப் போகின்றது? என் குழந்தையே, ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ வாழப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் வரும்பொழுது உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? அம்மாவினுடைய அன்பினால் நாம் இந்த வாழ்க்கையில் சாதிக்கின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு மிகுதியான மனநிறைவை கொடுக்கிறது என்பதனை நாம் உணர வேண்டாமா? இனி எந்த நிலையையும் கடந்து உனக்கு வெற்றிகள் கிடைக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்பிவிட்டால் அது போதும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு மாற்றங்கள் பிறக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் என் குழந்தைக்கு இந்த சூழ்நிலைகள் கற்றுக் கொடுத்த விஷயங்கள் இனி என்னாலும் உனக்குள் இருந்த மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எல்லா நிலையிலும் இந்த சோதனைகள் உனக்கான மாற்றத்தை உருவாக்கி கொடுப்பது போல இனி எந்த நிலையிலும் நீ எதிர்பார்த்த வெற்றிகள் மட்டும் உனக்கு கிடைக்காமல் போகாது. நீ தேடி வந்த இந்த வராகி இந்த வெள்ளிக்கிழமையில் உனக்கு சொல்லி இருக்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையின் வரமாக உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. எதுவும் நடக்கவில்லை, யாரும் இருக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதை விட நடந்து முடிந்தது எல்லாமும் நல்லதாகவே நடந்தது என்று நீ சொல்லிவிட்டாயானால் இவை அத்தனையும் உனக்கான மிகப்பெரிய மாறுதலை உனக்கு தந்துவிடும். இது அத்தனையும் உனக்கான வெற்றியை உறுதியாக என்றும் என்றென்றும் உனக்கு கொடுத்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த வராகியினுடைய அன்பு என்றும் என்றென்றும் உன்னை நிலைநிறுத்தி வைக்கட்டும். எப்பொழுதும் உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து உனக்கான நம்பிக்கையை கொடுத்து மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் தந்தது என்று சொல்லி நீ வருத்தம் கொண்டாயோ அதையெல்லாம் கடந்து உனக்கு வெற்றி என்பது நிலையாக கிடைத்து கொண்டே இருக்கட்டும். வராகியினுடைய அன்பினால் மட்டுமல்ல, வெள்ளிக்கிழமையில் அத்தனை தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்களாலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை எண்ணி நீ இன்னமும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கத்தான் செய்கிறாயல்லவா? இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி உனக்குள் இருந்த பதற்றத்தை எல்லாம் விட்டுவிடு. இனி என்னவானாலும் உனக்கு நடக்கக்கூடிய நல்லதை மட்டும் நீ என்னவென்று எண்ணிக்கொள். நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான அதிர்ஷ்டங்கள் எல்லாமுமே உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு தரக்கூடிய இந்த உண்மைகள் ஒவ்வொன்றும் எந்த நிலையிலும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எந்த நேரத்திலும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. அது போதும். இனி யாரும் உன்னை வீழ்த்திவிட முடியாது. லக்ஷ்மி தாயானவளினுடைய பாதத்தில் கல் உப்பின் மீது நாணயத்தை வைத்து நீ இன்று சமர்ப்பித்து அவளை மனதார வணங்கு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். அவள் அருளால் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயம் ஒன்று கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.